அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து குழந்தைங்களுக்கு மிகவும் விருப்பமான அவல் பாயாசம். இன்றைக்கி கோகுலாஷ்டமின்றதுனால அவல் பாயாசம் செய்யலான்னு காலையில் ஐடியா வந்தது. அவல் வந்து இந்த மெஷரிங் கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் கெட்டி அவல் 10 மினிட்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு அரை லிட்டர் பாலில் வேக வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதே மெஷரிங் கப்பில் ஒன்றரை அளவு ரெண்டு அளவு வந்து அவல் எடுத்தோம். அதில் ஒன்றரை அளவு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து அந்த அவல் வேக விடுறதுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் தனியாக வேக விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இறக்குனோடனே மேலே வந்து கேஷ்யூ நட் அந்த கிஸ்மிஸ் அதை வந்து நெய்யில் வறுத்து போட்டுட்டா அவல் பாயாசம் ரெடி. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அப்போது கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த அவல் அது எல்லாமே செஞ்சோம் கெட்டி ஆகிட்டு கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து ஒரு கெட்டியான மாதிரி ஆயிரும். அதனால் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பால் எப்போவுமே பாயாசம் செய்யும்போது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பால் வச்சுக்கிறது பெட்டர். இப்போ வந்து சர்வ் பண்ணும்போது அந்த பாயாசம் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது வந்து கிருஷ்ணருக்கும் குழந்தைங்களுக்கும் விருப்பமான பாயாசம். நன்றி, வணக்கம்.